ஆ, வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் NGO Colony. இதில் வந்து ஒரு D T C P approved பிளாட்டை தான் நம்ம பார்க்குறோம். இதில் வந்துட்டு இந்த பிளாட்டு இது கிழக்க பார்த்து உங்களுக்கு ஆ, மூணு சென்ட்ரு, மூன்றரை சென்ட்ரு அந்த மாதிரி வந்து ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இது கிழக்க பார்த்தது. உங்களுக்கு அப்ரூவ்டு லேண்டு, லோனுக்கு எல்லாமே வந்து ஆ, போட்டு வாங்கிடலாம். இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து என்ன வீடுகள் தான். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தாலும் உங்களுக்கு ஆ, வீடு, அந்த பெரிய வீடு. அதே மாதிரி வந்து நமக்கு வந்து வடக்க பார்த்து இந்த பிளாட்டும் வந்து உங்களுக்கு சேல்ஸுக்கு தான் இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து டென் லேக்ஸ் சென்ட்டு கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ் ஆக்சுவலாக. இப்போ இந்த ஏரியா ஃபுல்லுமே வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகுது. இதில் வந்து மூன்றரை சென்ட் இந்த பிளாட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு ஆ, உங்களுக்கு ஃப்ரண்டில் ஒரு அறுபது அடி பக்கம் இருக்கும். ஸோ மூன்றரை சென்ட்ரு நல்ல ஒரு ரேட்டு. உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்கனாலும் இது பார்க்கலாம், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம்.